அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 78, படைச்செருக்கு. குறள் எண் 773. பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்று அதன் எஃகு. பகைவரை எதிர்க்கும் வீரத்தை மிகுந்த ஆண்மை என்றும், அப்பகைவர்க்கு துன்பம் வந்தபோது உதவி செய்வது அந்த ஆண்மையின் கூர்மை என்றும் கூறுவர். பகைவரை எதிர்க்கும் வீரத்தை மிகுந்த ஆண்மை என்றும், அப்பகைவர்க்கு துன்பம் வந்தபோது உதவி செய்வது அந்த ஆண்மையின் கூர்மை என்றும் கூறுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.